Welcome to our channel Estate Karanga Samayal. இன்றைக்கி நம்ம கடலைக்கறியோட டேஸ்ட்டில் ரெட் கலர் பீன்ஸ் வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். நம்ம இந்த பீன்ஸ் வச்சு இந்த மாதிரி கிரேவி நம்ம ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு அரை கிலோ அளவுக்கு பீன்ஸு அதை நான் சேர்த்துக்கிட்டேன். அது கூட ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், பெரிய சைஸாக இருந்தால் ஒன்று போதும். இந்த மாதிரி ஸ்கொயர் பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அஞ்சாறு பல் பூண்டை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி அதையுமே ஸ்கொயர் பீஸில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு ரெண்டு இல்லை மூணு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி அதில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த பயிர் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி, ரொம்பையும் தண்ணி வைக்க வேண்டாம், அந்த பயிர் முங்கியிருக்கிற அளவுக்கு தண்ணி வச்சாலே போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஒரு மூணு விசில் வச்சு எடுத்தீங்க, ரெண்டு இல்லாட்டி மூணு விசில் வச்சு எடுத்தாலே போதும். இது விசில் அடிக்கிறதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு இப்போ ஒரு பேன் எடுத்து அதில் ஒரு ரெண் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா துருவின தேங்காய் தேங்காவை சேர்த்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ஃபஸ்ட்டு வதக்கிக்கிடுவோம். கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக இதோடு சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடியில் தீஞ்சு போக ஆரம்பிச்சிரும். இப்போது இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எல்லாமே சேர்த்து நல்லா வறுத்துக்கிடுவோம். இதுவுமே அதோட பச்சை மணம் எல்லாம் போய் லோ ஃப்ளேமில் நல்லா வதங்கட்டும். இப்போது இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவு வத்தல் பொடி சேர்த்துக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நம்ம இதை கிண்டும் போதே அந்த ஹீட்லேயே நம்ம கிண்டுனா போதும். லோ ஃப்ளேம் வந்து ரொம்பவும் குறவாக இருக்கணும். ஏன்னா இது அதிகமாக ஹீட் இருந்துச்சுன்னா நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாமே அதோட கலர் சேஞ்ச் ஆயிரும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் நம்ம. இது நல்லா ரூமோட டெம்பரேச்சரில் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா ஆறிடுச்சு. இப்போது குக்கரில் நல்லா பயிர் வெந்து வந்துருச்சு. பார்த்திங்களா, இந்த கலரில் தான் இருக்கும். இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்லா கிண்டி விடுங்க. அடுப்பு பற்ற வச்சுக்குவோம். இது நல்லா கிண்டி விட்டதும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த மசாலாவை மிக்சியில் லைட்டாக தண்ணி சேர்த்து நான் அதில் சேர்த்துக்கிறேன்.
இதோட தண்ணி சேர்த்து நல்லா, அதாவது ரொம்ப அளவுக்கு அதிகமான தண்ணி சேர்த்துறாதீங்க, அளவான தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு கொஞ்சம் பத்தாது, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து இந்த மசாலாவும் நம்ம வேக வச்ச பயிரும் தனித்தனியாக இருக்கும், அது நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். மூடி போட்டு நம்ம லோ ஃப்ளேமில் வேக வச்சிடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க ஆரம்பித்ததுமே நல்லா ஒரு தடவை கிண்டி விடுங்க, இல்லாட்டி அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிரும். கொதித்து நல்லா வத்திருச்சு. இப்போது இந்த கொதித்து இன்னும் கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இதுக்கான ஒரு தாளிசம் ரெடி பண்ணிக்குவோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து அது கூட ஒரு ரெண்டு வரமிளகா, ரெண்டு தண்டு கருவேப்பிலைங்க சேர்த்து நல்லா ப்ரௌன் கலராக வெங்காயம் ஆகிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, டக்குன்னு அதில் தீப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். அந்த தாளிசம் வந்து நம்ம சேர்த்த குழம்புல ஏதாவது பச்சை மணம் இருந்தாலோ சரியாக இதாகலைனாலுமே அந்த நம்ம தாளித்து ஊற்றும் போது மணம் நல்லாயிருக்கும். அதுவும் தேங்காய் எண்ணெயில் தாளிக்கும் போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதை ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு நம்ம அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க, இல்லாட்டி ஒன் சைடாக கரிஞ்சிரும். நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இந்த கிரேவியில் ஊற்றிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கலாம். ஏன்னா அந்த தாளித்த உடனேயுமே எப்பயுமே டக்குன்னு மூடி போட்டுருங்க, அதுக்கப்புறம் நம்ம மூடி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் இது வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்துருக்க மாட்டீங்க. அப்போனா இதை ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க, சூப்பராக இருக்குது, நம்ம இவ்வளோ நாள் இதை செய்யாமல் போயிட்டோமேன்னு. செஞ்சு கொடுங்க உங்கள் குழந்தைங்களுக்கு, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.